Hi, இன்னைக்கு நம்ம வீட்டில் தக்காளி சாப்பாடு பண்ண போகிறோம். தக்காளி சாப்பாடுனா எப்பவும் பண்ணுற மாதிரி தக்காளி சாப்பாடு இல்லை, நம்ம ரேசன் அரிசியில் தக்காளி சாப்பாடு பண்ண போகிறோம். ரேசன் அரிசியில் தான் இந்த தக்காளி சாப்பாடு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. சீரக சம்பா, பாசுமதி, பச்சரிசி, நம்ம வீட்டில் எப்பயும் செய்கிற சாப்பாட்டு அரிசி எதில் வேணாலும் இது போல் தக்காளி சாதம் பண்ணலாம். இப்போ நம்ம ரேசன் அரிசி தக்காளி சாதம் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம ரேசன் அரிசியில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த படியில் ஒரு படி அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு முக்கால் மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே முழுசாக தான் வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ஆறு எடுத்திருக்கேன். இதை வந்து அரைச்சிக்கலாம். குழம்புத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்புத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் தூளும் இல்லை குழம்புத்தூளும் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம், பூண்டு, வெங்காயம் வதங்கியாச்சு. குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். அடுத்து தக்காளி அரைச்சாச்சு, அதை இதில் சேர்த்துடலாம். தக்காளி அரைச்சி ஊற்றுனது கொஞ்சம் கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி ஊற்றி நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வருது. இப்போ இதில் அரிசி சேர்த்துடலாம். ரேசன் அரிசி வந்து நல்லா சுடு தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சா அந்த ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. சுடு தண்ணியில் கழுவிட்டு ஊற வைங்க. தேவையான உப்பு. அரிசி போட்டு கொஞ்சம் இப்படி கிண்டி ஒரு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுட்டு அடுத்து தண்ணி சேர்த்துடலாம். ரெண்டு ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி ஊற்றிருக்கேன். ரேசன் அரிசி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். கொஞ்சம் கால் கப் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றலாம், தப்பில்லை. நான் ஊற்றலை, எதுக்காகனா அந்த தக்காளியில் தண்ணி அதிகமாக இருந்துச்சு, அதனால நான் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றலை. இப்போ அதனால அதில் சரியாக போயிடும். அதனாலேயே நான் தண்ணி கரெக்டாக ரெண்டு ஊற்றியிருக்கேன். மல்லித்தழை இப்போ கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம்.
குக்கர் மூடி விசில் போட்டாச்சு. ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது தக்காளி சாப்பாடு. நல்லா வெந்திருக்கு. ரொம்ப குழையவும் இல்லை, வேகாமையும் இல்லை. நல்லா சாப்பாடு வெந்திருக்கு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் தக்காளி சாப்பாடு நீங்களும் ரேசன் அரிசியில் செஞ்சு பாருங்கள். ரேசன் அரிசி தான் அப்படின்ற மாதிரியே தெரியாது. நம்ம எப்போயும் வீட்டில் செய்கிற அரிசி மாதிரியே தான் இருக்கும் அந்த சாப்பாடு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் தக்காளி சாப்பாடு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.